ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி நூற்றி நாற்பத்தி ஏழு வருடத்தில் எந்த ஒரு அணியும் செய்யாத ஐந்து புதிய சாதனையை ஒரே நாளில் படைச்சு சம்பவம் பண்ணி சாதனை படைச்சிருக்காங்க. கான்பூரில் நடந்துட்டு இருக்க இந்திய விசஸ் வங்கதேசம் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான இரண்டாவது test match முதல் இரண்டு நாள் மழை காரணமாக பாதிக்கப்பட்டதுனால இன்று நான்காவது நாள் மற்றும் நாளை ஐந்தாவது நாளுக்குள்ள போட்டியை முடித்து ஜெயிச்சா இந்திய அணி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன் ஃபைனல் மேட்சுக்கு தகுதி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் இன்னைக்கு முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி தொடக்கத்திலிருந்தே அதிரடியாக விளையாண்டு ஒரு சில முக்கிய சாதனை படைச்சாங்க. இதில் ஜெய்ஸ்வால் முதல் ஓவர்லேயே ஹாட்ரிக் பவுண்டரி அடித்தாங்க. அடுத்த ஓவரில் ரோஹித் சர்மா இரண்டு சிக்ஸ் அடித்தாங்க. இதன் மூலம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெறும் பத்தொன்பது பாலுக்கு ஐம்பது ரன் அடித்து டெஸ்ட் வரலாற்றிலேயே அதிவேக அரை சதம் அடித்த அணி அப்படிங்கிற புதிய சாதனையை படைச்சாங்க. அதற்கப்புறம் அதிரடியாக விளாண்ட ரோஹித் அவுட் ஆனாலும் ஜெய்ஸ்வால் அதிரடியாக விளாண்டு முப்பத்தோரு பந்துக்கு அரை சதம் அடிச்சு இளம் வீரராக டெஸ்ட்ல குறைந்த பந்தை ஃபேஸ் பண்ணி அரை சதம் அடித்த வீரர் அப்படிங்கிற சாதனையை படைச்சாரு. மேலும் இந்திய அணி இந்த மேட்சில் பத்து புள்ளி ஒரு ஓவருக்கு நூறு ரன்னை எட்டி இதுவரையும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் எந்த ஒரு அணியும் செய்யாத ஒரு புதிய சாதனை படைச்சாங்க. அதிவேக நூறு ரன் அடித்த அணி அப்படிங்கிற சாதனையை முதல் முதல்ல இந்திய அணி வெறும் பத்து புள்ளி ஒரு ஓவரில் அடித்து சாதனை படைச்சாங்க. அதற்கப்புறம் வந்த கில் விராட் கோலி அதிரடியாக விளையாண்டதுனால வெறும் பதினெட்டு ஓவர்லேயே இந்திய அணி நூற்றி ஐம்பது ரன் அடித்து அதிவேகமாக டெஸ்ட்டில் நூற்றி ஐம்பது ரன்னை அடித்த அணி அப்படிங்கிற புதிய சாதனையை படைச்சாங்க. அதற்கப்புறம் உள்ள வந்த கே எல் ராகுல் விராட் கோலி அதிரடியாக விளையாண்டதுனால இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே இந்திய அணி இரநூறு ரன் அடித்து சர்வதேச போட்டியில் ஒரு அணியாக டெஸ்ட்டில் அதிவேகமாக இரநூறு ரன்னை அடித்த அணி அப்படிங்கிற புதிய சாதனையை படைச்சாங்க. அதே போல் முப்பது புள்ளி மூன்று ஓவரில் இரநூத்தி ஐம்பது ரன் அடித்து டெஸ்ட் வரலாற்றில் முப்பது ஓவருக்குள்ள இரநூத்தி ஐம்பது ரன்னை கடந்த முதல் அணி அப்படிங்கிற சாதனை படைச்சாங்க. இதன் மூலம் இந்திய அணி இந்த ஒரு டெஸ்ட் மேட்சில் ஒரு அணியாக டெஸ்ட்ல ஐம்பது ரன் அதிவேகமாக அடித்த அணி, ஒரு அணியாக டெஸ்ட்ல அதிவேகமாக நூறு ரன்னை கடந்த அணி, ஒரு அணியாக டெஸ்ட்ல நூற்றி ஐம்பது ரன் அதிவேகமாக அடித்த அணி, ஒரு அணியாக டெஸ்ட்ல இரநூறு ரன் அடித்த அணி, ஒரு அணியாக அதிவேகமாக இரநூத்தி ஐம்பது ரன்களை குறைந்த ஓவர்களில் கடந்த அணின்னு கடந்த நூற்றி நாற்பத்தி ஏழு வருட கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு கிரிக்கெட் அணியும் பண்ணாத சாதனையை வெறும் முப்பது ஓவரில் இரநூத்தி ஐம்பது ரன் அடித்து இந்திய வீரர்கள் பண்ணியிருக்காங்க. மேலும் இந்திய அணி முப்பத்தி நாலு புள்ளி நான்கு ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட்டில் பெருக்கி இரநூத்தி எண்பத்தைந்து ரன் அடித்து டிக்ளரும் பண்ணிட்டாங்க. ஸோ ஓடிஐயில் கூட ஐம்பது ஓவரில் தான் பல அணிகள் இரநூத்தி ஐம்பது ரன் போராடி அடிப்பாங்க. ஆனால் இந்திய அணி டெஸ்ட் மேட்ச்லேயே வெறும் முப்பத்தி நாலு ஓவரில் இரநூத்தி எண்பத்தைந்து ரன் அடித்து இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணியோட இந்த அதிரடி சாதனை சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் இந்திய அணி ஜெயிப்பாங்களா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இதில் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.